நோயில்லாத பெருவாழ்வு வாழ்வதற்கு நமக்கு சித்தர்கள் அளித்த, நம்ம வாழ்க்கையில ஒரு கோல் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வாழ்க்கை பாதையை நோக்கி ஓடிட்டே இருப்போம். அதுக்கு நம்ம யாராவது நமக்கு பின்னாடி இருந்து ஒருத்தர் மோட்டிவேட் பண்ணிட்டே இருக்கணும்னு நம்ம நினைப்போம். நம்ம உயிர் வாழ தேவையானது என்னன்னு பார்த்துருக்கோம், மூச்சு. அந்த உயிர் மூச்சை என்னைக்காவது நம்ம கவனிச்சிருக்கிறோமா? எப்படி ஃபீல் பண்ணியிருப்பீங்க பாருங்க. மனசு அப்படியே மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறது நமக்கே தெரியும். பாருங்க, நம்ம ஒரு புதுசாக ஒரு கார் வாங்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன பண்றோம்? எற்றி இறக்கி இருக்காலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளர் இல்லை.
வாழ்க வையகம். நண்பர்களே, யோகா சென்டருக்கு போகிறக்கு நேரமில்லாத நபர்களுக்கு வீட்டிலிருந்து நீங்கள் ஆன்லைன் மூலமாக யோகா கிரியா வகுப்பு கலந்து கொள்வதற்கு ஒரு அருமையான வாய்ப்பு. இந்த வகுப்பை உங்களுக்கு எடுப்பவர் கோயம்புத்தூர் யோகா ஆசிரியை திருமதி உமா பாரதி அவர்கள். யோகா கிரியா 5 நாள் வீடியோ பென்ட்ரைவ் வேணும்னா அம்மி தற்சார்பு சந்தையில் கிடைக்கும். aammii.com online மூலமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். யோகான்னா என்னன்னே தெரியாத, யோகாவுக்கு முன்ன பின்ன போகாதவங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு யோகா மேலே ஒரு ஆர்வம் வரும். ஏற்கனவே யோகா தெரிஞ்சுட்டு அதை செய்யறதுக்கு நேரம் இல்லை, தனியாக செய்யறதுக்கு போர் அடிக்குது, கூட யாராவது கம்பெனி இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறவங்க குறிப்பிட்ட டைமில் உட்காந்து நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும். யோகா கிரியா வகுப்பு வீட்டிலிருந்து நீங்கள் யோகா செய்யலாம். அருமையான வாய்ப்பு. ஒருவேளை ஆன்லைன் மூலமாக கலந்து கொள்ள முடியாத நண்பர்கள் பென்ட்ரைவ் மூலமாக நீங்கள் யோகா கிரியா வகுப்பை வாங்கி வீட்டில் நீங்களே போட்டு இந்த யோகாவை செய்யலாம்.
நோயில்லாத பெருவாழ்வு வாழ்வதற்கு நமக்கு சித்தர்கள் அளித்த ஒரு யோகக்கலை பயிற்சியை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம். விடாமல் தொடர்ந்து உங்களுக்கு இருக்கிற 24 மணி நேரத்தில் ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி நீங்கள் வந்து யோக பயிற்சி செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய உடல் நலம், மனநலம், ஆரோக்கியம் மேம்படும், உங்களுடைய வாழ்க்கையினுடைய தரம் உயரும், நீங்கள் ஒரு ஃபோக்கஸ்டு மைண்ட் உங்களுக்கு கிடைக்கும், கான்சன்ட்ரேஷன் கிடைக்கும். நம்ம வாழ்க்கையில ஒரு கோல் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வாழ்க்கை பாதையை நோக்கி ஓடிட்டே இருப்போம். அதுக்கு நம்ம யாராவது நமக்கு பின்னாடி இருந்து ஒருத்தர் மோட்டிவேட் பண்ணிட்டே இருக்கணும்னு நம்ம நினைப்போம். அப்போதான் நம்ம வந்து நல்ல பாதையில போறோமா இல்லையா நமக்கு தெரியும்னு. நீங்க யோகா பயிற்சி தினம் செஞ்சு பாருங்க. உங்களுடைய யோகம் வந்து உங்களோடயே இருந்து உன்னால முடியும், உன்னால முடியும், நீ ஒரு படி தாண்டி போய்கிட்டே இரு, நீ எந்த இடத்துலையும் வந்து சோர்ந்து போகாத, நான் உன் கூடவே இருக்கிறேன்ற யோகம் உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். உங்களுடைய கோல் வந்து நீங்க நல்லா அச்சீவ் பண்றதுக்கு ஒரு தூண்டுகோலா அமையும். வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும் என்பது வள்ளுவன் வாக்கு.
நோய்கள் வருவதற்கு முன்பு இந்த உடலை காப்பதற்கும், நோய்கள் வந்த பின்பு இந்த உடலை கட்டுக்குள் வைப்பதற்கும், இனி நோய்கள் வராமல் தடுப்பதற்கும் யோகா ஒரு சிறந்த மருந்துனே சொல்லலாங்க. பாருங்க, நம்ம ஒரு புதுசாக ஒரு கார் வாங்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். அது என்ன பண்ணுறோம்? தினம் காலையில் எந்திரிச்சு தொடச்சி குப்பையெல்லாம் உள்ளார இருந்து வெளியே எடுத்து, இந்த சர்வீஸ்க்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக டேட் பார்த்துட்டே இருப்போம். இந்த சர்வீஸ் கொடுத்து 4 வீல்லையும் கரெக்டாக காத்திருக்கான்னு பார்ப்போங்க. இந்த மாதிரி அது எத்தனை வருஷம் இருக்க போகுதுங்க? அதுக்கே இவ்வளவு நம்ம பொறுப்பெடுக்கிறோமே. இந்த உடல் 100 வயதுக்கு மேலே வாழணுங்க. இருக்க வேண்டிய உடலை நம் பராமரிப்பது மிக மிக அவசியம். அதற்கு தினம் காத்தடிக்கணுங்க. அதிசயமா இருக்குல்ல, ஜோக்கா இருக்குல்ல நம்ம நினைச்சு பார்த்தா? இல்லைங்க. பிராணாயாமா பயிற்சி, மூச்சு பயிற்சி. இந்த உடலுக்கு தேவை உயிர் காற்று. பிராணம் தாங்க போயிடுச்சுங்கிறாங்க. அந்த பிராணனை நம்ம காப்பாற்றணும் இல்லையா? அதுதான் யோக பயிற்சியில் உள்ள பிராணாயாம பயிற்சி மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததுங்க. இந்த பிரெயின் பார்த்தீங்கன்னா சூப்பர் கம்ப்யூட்டர். இப்போதான் வந்த கம்ப்யூட்டர்லாம் என்னத்துக்குங்க, 20 வருஷம் 30 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மெமரி பவர்லாம் எவ்வளோ இருக்கு தெரியுங்களா? அதை ஸ்டோர் பண்ணி வச்சு, அதை சேவ் பண்ணி வச்சு நமக்கு தேவையானப்ப எடுத்து கொடுக்குதுங்க. இப்போ நினைச்சாலும் அது வெளியில வரும் இல்லையா? நிஜம்தானே? ஆனால் கெட்ட எண்ணங்களை போட்டு வச்சிருக்கோம், தேவையில்லாத எண்ணங்கள், இந்த உடலுக்கு தேவையில்லாத உணவுகளை உள்ளார போடுறோம். நெகட்டிவ் தாட்ஸ் அது பாட்டு வந்துட்டே இருக்கு. பாசிட்டிவ் தாட்ஸாக நிறைய கொடுக்குறோம் நம்ம. அதை தான் நிறைய டம்ப் பண்ணி வச்சிருக்கோம். அது எப்படிங்க உள்ளார மனசுக்குள்ள போடாமல் இருக்கிறது? சூப்பர் கம்ப்யூட்டர் நம்மக்கிட்ட இருக்கு. அதை எப்படி ஆப்ரேட்டட் பண்ணணும்னு சுவிட்ச் இருக்கு, மவுஸ் இருக்கு. அதை எப்படி ஆப்ரேட் பண்ணணும், அது எப்பப்ப நம்ம தேவையான பொழுது ஆன் பண்ணி வச்சுக்கணும், தேவையில்லாத பொழுது ஆஃப் பண்ணி வச்சுக்கணுன்ற சுவிட்சை எப்படி ஆப்ரேட் பண்ணணுன்றது தாங்க யோகக்கலை. அதை தான் உங்களுக்கு இப்போ நான் சொல்லித்தர போகிறேன். அதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க, நீங்களே உங்களுக்கு ராஜா தான். நம்ம உயிர் வாழ தேவையானது என்னன்னு பார்த்துருக்கோம், மூச்சு. அந்த உயிர் மூச்சை என்னைக்காவது நம்ம கவனிச்சிருக்கிறோமா? அதை தான் நம்ம இப்போ கவனிக்க போகிறோம். எப்படி கவனிக்கிறது? அது என்னங்க, அது பாட்டுக்கு வருது மூச்சு, அது பாட்டுக்கு போகுது, அது எதுக்குங்க கவனிக்கணும், அது பாட்டுக்கு இருந்துட்டு போகட்டுமே அப்படிதானே நினைக்கிறோம். கொஞ்சம் கவனிச்சு பாருங்க, உங்களுடைய மனது எவ்வளவு அமைதியா ஆகுதுன்னு உங்களுக்கே ஃபீல் ஆகும். ஒரு 5 செகண்ட் கவனிச்சு பாருங்க. பண்ணி பார்த்துடலாமா? எல்லாரும் உங்க மேட்டில் உங்களுடைய தளர்வான உடம்புல உங்களுக்கு எவ்வளவு வசதியா உட்கார முடியுமோ அந்த அளவுக்கு உட்காந்துக்கலாம். வஜ்ராசனம் கிடையாது, சுகாசனம் உட்காந்துக்கலாம், இல்லை செவுத்தோர சாஞ்சி உட்காந்துக்கலாம், கால் நீட்டி உட்காந்துக்கலாம். உடலை தளர்வாக வச்சுக்கோங்க. நான் சொல்றதை கூர்ந்து கவனிங்க. அப்புறம் என்னோட சேர்ந்து நீங்க செய்யலாம். உங்கள் உடம்பு வசதி இருக்கும் போல நீங்கள் மேட்டில் உட்காந்துக்கலாம்.
கண்களை மூடலாம். வலது கை மேலே வச்சுட்டு இடது கை கீழே வச்சுட்டு தோள்பட்டை நேராக இருந்து கண்களை மூடி நாசில் இந்த மூக்குக்கிட்ட நீங்கள் கவனிச்சிங்கன்னா போதுமானது. 5 செகண்டு செய்யலாமா? எல்லாம் ரெடியாக இருக்கீங்களா? ஆரம்பிக்கலாம். கண்களை மூடிக்கோங்க. மெதுவாக மூக்குக்கிட்ட மூச்சை கவனிங்க. மெதுவாக கண்களை திறங்க. எப்படி ஃபீல் பண்ணியிருப்பீங்க பாருங்க. மனசு அப்படியே மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறது நமக்கே தெரியும். மூச்சுக்கும் மனதுக்கும் தொடர்பு இருக்குங்க. மூச்சு கட்டுப்பட கட்டுப்பட மனசு தானாக கட்டுப்பட்டுரும். நம்ம அதை கவனிக்க தான் நமக்கு நேரம் இல்லை. சரி, இவ்வளவு பலன் கொடுக்குற யோகாசனங்கள்லாம் சொல்லிட்டீங்க, நம்ம என்ன பண்ணுறோம்? அதுக்கு நேரம் இல்லை, நான் ரொம்ப பிஸி, என்னால் உடம்பு வளைய முடியாது, நான் ரொம்ப குண்டாக இருக்கிறேன், இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் யோகாவை நம்ம தவிர்த்துடுறோம். அவரவர்கள் உடல்நிலைக்கு தகுந்த மாதிரி யோகா பயிற்சி இருக்குங்க. ஒரு சில பயிற்சி பண்ணாவே போதும். 89 லட்சம் இருக்கு, அத்தனையும் நம்ம பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஒரு சில பயிற்சிகள் செய்யும் பொழுதே நம்ம சித்தர்கள்லாம் எழுதி வச்சிருக்காங்க பாருங்க, பாடல்கள் மூலம் சொல்லியிருக்காங்க பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே. ஒரு சில பயிற்சிகள் செய்யும் பொழுதே நமக்கு என்ன பலன் இருக்குன்னு. எற்றி இறக்கி இருக்காலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளர் இல்லை, காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றுவன் உதிக்கும் குறியதுவாமே. இதனுடைய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு மனிதன் ஏதோ ஒரு சில ஆசனத்தில் அமர்ந்து சில யோகா பயிற்சிகள் செய்பவனுக்கு கூற்றுவன்னா யமன், யமன் கூட நெருங்க பயப்படுவான். எவ்வளவு ஒரு அற்புதமான பாடல் பாருங்க. இன்னைக்கு நேற்று எழுதுனதெல்லாம் இல்லை. அப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் எல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த உடலை அறிஞ்சு அவங்க வந்து உண்மையை எழுதி வச்சிருக்காங்க.
யோகா கிரியா 5 நாள் வீடியோ பென்ட்ரைவ் வேணும்னா அம்மி தற்சார்பு சந்தையில் கிடைக்கும். aammii.com online மூலமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை இந்த ஆன்லைன் பர்ச்சேஸ் தெரியாத நபர்கள் மட்டும் 9500655548 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு யோகா கிரியா 5 நாள் வீடியோ பென்ட்ரைவ் கொடுங்க அப்படின்னு கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். யோகா கிரியா 5 நாள் ஆன்லைன் வகுப்பில் கலந்துக்கங்க. முடியாதவங்க பென்ட்ரைவ் வாங்கி பாருங்க. இப்படிக்கு healer baskar.